ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை வந்து தும்பை செடி. ஸோ எல்லா இடத்துலையும் பரவலாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை பற்றி பா பார்க்கறதுக்கு முன்னாடி சைனஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க இல்லையா, நம்ம டாக்டர்ஸ், அப்படின்னா என்னன்றதை எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். சைனஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, நம்ம மூக்குக்கும் நாசி குழாய்க்கும் இடையில இருக்கக்கூடிய எலும்புகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடைவெளி தான், அந்த கேப்பு தான். அதோட சுற்றி இருக்க எலும்புகளை வச்சு அந்த சைனஸ் பகுதி எப்படிலாம் பேர் சொல்கிறாங்க வேறு வேறு பேர்லன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்டல், ஃப்ரண்டல்னால் கீழ் நெற்றி, த லோயர் ஃபோர்ஹெட், சரிங்களா. செகண்ட் வந்து மேக்ஸிலரி, கன்னத்து எலும்புகள், சரிங்களா, இந்த பகுதியை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்பினாய்டு, மூக்குக்கு பின்னால். ஸோ இந்த மாதிரி இன்னொரு பார்ட் இருக்குது, எத்மாய்டு, மேல் மூக்கிற்கு அருகில். ஸோ இந்த பகுதியெல்லாம் தான் நமக்கு வந்து சைனஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம், சைனஸ் பகுதின்னு சொல்கிறாங்க. இந்த சைனஸ் வந்து என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்னால வருதுன்னா, பூஞ்சை, ஃபங்கஸ் அல்லது பாக்டீரியா இன்ஃபெக்ஷனு, அந்த septum navy nasal deviation, national nasal septum deviation சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த நரம்பு விலகி இருக்கிறது. ஸோ வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சுவாச மண்டலம் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தில் நமக்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்தி சிஸ்டம் வந்து இம்யூனிட்டி சிஸ்டம் டெஃபிஷியன்சி, இந்த மாதிரி சில காரணங்களாக ஏற்படக்கூடிய இந்த இது மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் இது மிக முக்கியமான தீர்வளிக்கக்கூடியது இந்த தும்பை செடி. நீங்கள் வேது பிடிக்கலாம், இல்லை வேறு சில மூலிகைகளோடு சேர்ந்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், வேது பிடிக்கலாம். என்னென்னா சுவாச மண்டலம் சம்மந்தமான பிரச்சனைகள் நமக்கு தெரியும், ஆடாதொடை, துளசி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முசுமுசுக்கை, இந்த தும்பை செடி, இந்த மாதிரி எல்லாமே இதோட காம்பினேஷன் நம்ம கூட நம்ம கஷாயம் வச்சு பயன்படுத்திக்கிட்டே வந்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஆஸ்துமா, இருமல், சளி, அப்புறம் ரைனிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நாசி அழற்சி, குரானிக் சைனட்டிஸ். குரானிக் சைனட்டிஸ்ன்றது எதாவது சொ சைனசிட்டிஸ்ன்றது எதாவது சொல்கிறாங்கன்னா பன்னிரெண்டு வாரங்களுக்கு மேலே கூட சில பேருக்கு அது தொடர்ச்சியாகும். சைனசிட்டிஸ்லேயே வந்து ஒரு சில இது பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாட்கள் இருக்கும் அந்த இருமல், சளி, மூச்சு விடுறதுல சிரமம். ஸோ அந்த மாதிரி இருக்குது, இரண்டு ஸ்டே கேட்டகரி இருக்குது. இது மாதிரி எல்லா கபம் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு அப்புறம் வந்து முன்னோர்கள் வந்து எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னா, சில விஷக்கடிகள்லாம், பாம்பு, பூரான் அந்த மாதிரி விஷக்கடிகளுக்கு கூட இதோட இலைய சா இலைய இலை சாறை எடுத்து அதில் போட்டு அதோட வீரியத்தை குறைச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், ஏகப்பட்ட விஷயங்கள் இதுக்கு இருக்குது. நன்றி நன்றி, thank you every one.